விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில சென்ற ஆண்டு தான் வந்து கிட்டத்தட்ட எழுபது மரணங்கள். இதுல இருந்து என்ன படிப்பினை பெற்றீங்கன்னு சொல்லி திரு எடப்பாடியார் அவர் உங்கள்கிட்ட கேட்கிறாரு. பாக்கெட் சாராயத்தை இது அவ்வளவு துணிவா விற்கிறான், நூறு ரூபாய் ஒரு பாக்கெட்டு அப்படின்னு வீடியோ காட்சி போட்டிருக்காங்கல்ல.
இவரு பார்த்தாரா? வீடியோ வீடியோ வீடியோ
அடுத்த வீடியோ காட்சி போட்டு நான் போலீஸ் நான் சப்மிட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றேன். நான் போலீஸ்க்கு மாமூல் கொடுத்துட்டேன், நான் வந்து திமுக காரர் விற்கிறவர் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ காட்சியில பதிவாயிருக்கு.
அவன் சொல்லுவாயா,
இதெல்லாம் சாராயம் வித்துட்டு இருக்கீங்களாடா, கள்ளச்சாராயம் வித்துடா, கள்ளக்குறிச்சியில செத்தெல்லாம் சுண்ணாம்பு வரானுங்க. ஏடா சாராயம் வித்துட்டு இருக்கிறீங்க. இங்க பாருங்க, மாவட்ட ஆட்சியாளர் அவர்களே, மாவட்ட எஸ்பி அவர்களே, இங்க பாருங்க, கள்ளச்சாராயம் பாட்டிலுங்க பாருங்க.
இன்னைக்கு பணம் கட்டி தான் ஓட்டுது.
கள்ளச்சாராயம் விற்கிறது உங்களுக்கு யார் இப்ப இந்த அதிகாரம் கொடுத்ததா?
ஏன் ஏங்க அவர் கட்சிக்காரர் திமுக காரரு, அவர் எல்லாத்துலயும்.
திமுக கட்சிக்காரனா இருந்தா வித்துருவீங்களா? ஏன்னா ஆளுங்கட்சி ஏன்டா திமுக ஏன்டா இவ்வளவு அசிங்கமா இது பண்ணல?
இது எல்லாம் புடிச்சு காயடிச்சு விட்டோம்னா எல்லாம் சரியா வந்துரும். அது என்னமோ எங்க முதலமைச்சர் வந்து கொஞ்சம் அமைதியா இருக்காரு. அதுதான் எனக்கு என்னன்னு புரியும்.
அதான் அமைதியா இருந்தா இன்னும் இந்த சாராயத்தை குடிச்சு ஒரு ஐம்பது பேர் கூட சாவலாம். அப்ப அது வரைக்கும் அமைதியா இருப்பாரா நம்முடைய முதல்வர்?
அத அதெல்லாம் இங்க பாரு, அதெல்லாம் சேலத்துல அவனை புடிச்சாச்சு.
இல்ல
அது இந்த செய்தி வந்து நேத்து உள்ள செய்தி.
ம், நேத்துள்ள செய்தியோ
அதே போல டங்ஷனுக்கு வந்து ஏலம் விடும் போது வேறு மாநிலத்து முதலமைச்சர் அமைதியா இருந்துட்டு அப்புறம் ஐயோ நான் மக்கள் எல்லாம் போராடிட்டாங்க, நாங்க தான் டங்ஷனை வந்து கூட சொல்லிட்டோம். ஆனா பரந்தூர் விமான நிலையம் பரந்தூர் விமான நிலையம் எப்ப முடிவீங்க?
ஐயா? அந்த பரந்தூர் அந்த பரந்தூர் எப்போ ஐயா? அது எப்படி? அதுவும் வந்து அந்நிய நாட்டு சதியா?
பரந்தூர் பரந்தூர் விமான நிலையம் கண்டிப்பாக வந்தே தீரும். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல.
பாஜக நீங்க ஒரே கருத்துல இருக்கீங்க. இதுல
என்ன ஒரே கருத்து? ஏப்பா இப்ப நாடு முன்னேறணும்னாக்க விமான நிலையம் வேணும், புரிஞ்சுக்கோ.
அதான்
இங்கதான் நல்ல பால் தர்றேன்டா, பியூர் பால் கொடுக்குறோம்.
அது பியூர் பாலா இல்ல கெமிக்கல் பாலா?
கெமிக்கல் பால் எல்லாம் நாங்க கொடுக்கல.
உங்க அமைச்சர் மனோ தங்கராஜ் சொல்றாரு, கொழுப்பை நாங்க குறைச்சிட்டோம்.
சிப்காட்டுக்கு வேற என்ன பண்ண முடியும்? சிப்காட்டு எங்க வைக்க முடியும்?
சோத்துக்கு என்ன பண்றது?
சோறு சோறு எல்லாம் கிடைக்கும். சோறு சோறு
எங்க கிடைக்கும்?
ஆந்திரால
சோறுக்கு என்னத்துக்கு இப்படி அலையிறீங்க? சாதம் கிடைக்கும், கவலைப்படாத.
ஏ நாங்க அழியலாங்க ஐயா.
சாப்பாடு போடல, அதையும் நாங்க போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம்.
அப்ப எவனும் உழைச்சி சம்பாதிச்சு அவன் சோறு வாங்குற அளவுக்கு வக்கற்ற நிலையில ஆக்குவீங்க.
இல்ல, அதாவது திரு seeman சொல்றாரு, நான் வந்து வாங்கக்கூடிய கெப்பாசிட்டியை தமிழர்களுக்கு உண்டாக்கிடுவேன், சுயமரியாதை ஊட்டிடுவேன்றாரு.
ஆஹ் இவரு முத சுய ஏ முத அவரை சுயமரியாதையோட இருக்க சொல்லுப்பா, சுயமரியாதை ஊட்டுவாரு.
அரசுகிட்ட கையேந்த kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்ம நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் திமுக சேர்ந்த மரியாதைக்குரிய முனைவர் kamatchinaidu ஐயா அவர்கள் மற்றும் ஊடகவியலாளர் திரு அம்சத் அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
kamatchinaidu ஐயா, இப்போ அடுத்ததாக நம்ம வந்து திரு எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய எக்ஸ்தல பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இப்பொழுது அது ஒரு பெரிய ப பரபரப்பான ஒரு செய்தியாயிருக்கு. சேலம் ஆத்தூர் அடுத்த ஒரு பகுதியில் டாஸ்மாக் அருகில் வந்து கள்ள சாராயம், பாக்கெட் சாராயம் வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க. அது கேட்டோம்னா நான் காவல்துறைக்கு மாமூல் கொடுத்து தான் நாங்கள் வந்து செய்கிறோம். மேலும் கேட்க கேட்க என்ன சொல்கிறாங்க, திமுக காரங்க அவர், அதனால விற்போம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அந்த கள்ள சாராயம் விற்பனை செய்யக்கூடிய அந்த நபர் இந்த மாதிரி பேசியிருக்காரு. வீடியோ காட்சி வந்துருக்கு, பாக்கெட் சாராயம்.
அது அதை உடனே காவல்துறைக்கு போன் பண்ணி சொல்ல வேண்டியதுதானே, இந்த மாதிரி இந்த இடத்துல இப்படிதான் இருக்குதுன்னு.
ம் அது அதான் சார், காவல்துறைக்கு நாங்கள் மாமூல் கொடுத்துட்டோம்.
காவல்துறைக்கு அவன் அவன் சொல்லுவான், ஆயிரத்தை சொல்லு, அவன் எல்லாமே சொல்லுவான். அதை யாரு ஒன்னு யார் நம்ப சொன்னா? யார் யார் நம்ப சொன்னா? நீ அவன் காவல்துறைக்கு சொல்ல வேண்டியதுதானே. ஒண்ணும் இல்ல, நீ மெசேஜ் போட்டா போதும், வேற ஒண்ணும் நீ பண்ண வேண்டாம்.
பா பார்த்தேன் நேச பிரபுக்கு பார்த்தோமே, எத்தனை எத்தனை கா மெசேஜ் போட்டு எத்தனை கால் போட்டு உடனே வந்து காப்பாத்தி பா.
எது? ஏய் இங்க பாரு, நேற்று முந்தா நாள் இரவு பத்து மணிக்கு ஒரு பொண்ணு சேலத்துல இருந்து வந்திருக்கா, பெங்களூர்ல இருந்து வந்து நம்ம கீழம்பாக்கம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல ஒரு ஆட்டோக்கார் பஸ்ஸுக்கு நிக்கிற போது ஒரு ஆட்டோக்காரன் ஏத்திடுறான், ஒரு அறுபது வயசு ஆளு.
சரி,
அந்த பொண்ணையும் அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப அந்த பிள்ளைய வன்புணர்வு பண்ண முயற்சி பண்றானுங்க. அது நான் புத்திசாலித்தனமா அது ஏற்கனவே இதை போட்டுக்கிட்டே தான் போயிட்டு இருந்திருக்கு. அது ஏதோ தடமாறி போகுதுன்னு சொன்ன உடனே அந்த அந்த ஃப்ரெண்டு இங்க இருந்து என்ன பண்றா, மாதவரத்துல இருந்து அவ போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்றா. போலீஸ் அதை சர்ச் பண்ணி அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்துல மூணு மணி நேரத்துல புடிச்சு கொண்டு வந்தாச்சு. நாங்க அந்த அளவுக்கு தான் இருக்கோம். ஒண்ணு ரெண்டு எங்கேயாவது தவறு நடக்கலாம், இல்லைன்னு நான் சொல் மறுக்கல. இந்த இத சினிமாவை காட்டிலும் அவ்வளவு வேகமா போய் சர்ச் பண்ணி அத்தனை இதுலயும் பார்த்து புடிச்சு கொண்டு வந்தாங்க.
சினிமாலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மரைக்காணத்துல இருபத்தி ரெண்டு மரணங்கள் வந்து ஏற்பட்டிருக்கு. விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில சென்ற ஆண்டு தான் வந்து கிட்டத்தட்ட எழுபது மரணங்கள். இதுல இருந்து என்ன படிப்பினை பெற்றீங்கன்னு சொல்லி திரு எடப்பாடியார் அவர்கள் உங்கள்கிட்ட கேட்கிறாரு. பாக்கெட் சாராயத்தை இது அவ்வளவு துணிவா விற்கிறான், நூறு ரூபாய் ஒரு பாக்கெட்டு அப்படி வீடியோ காட்சி போட்டிருக்காங்கல்ல.
இவரு பார்த்தாரா? வீடியோ வீடியோ வீடியோ
அடுத்த வீடியோ காட்சி போட்டு நான் போலீஸ் நான் சப்மிட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றேன். நான் போலீஸ்க்கு மாமூல் கொடுத்துட்டேன், நான் வந்து திமுக காரர் விற்கிறவர் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ காட்சியில பதிவாயிருக்கு.
அவன் சொல்லுவான்யா, கொடி கொடிய பாரு, திமுக கொடிய போட்டுட்டு ஈசிஆர்ல அன்னைக்கு அந்த புள்ளைய விரட்டான்ல, அவன் கடைசியில யாருன்னு பார்த்தா ஏடிஎம்கே காரன் இல்லையா?
கள்ளச்சாராயம் தான் விற்கணுமா? கள்ளச்சாராயமே விற்கிறாங்க. ஏங்கய்யா?
என்ன வந்துச்சு? ஏடிஎம்கே காரன் திமுக கொடிய போட்டு அந்த பொண்ணை விரட்டி போயிருக்கான் அவன்.
அதே அதே ஏடிஎம்கே கொடி போடாம திமுக கொடியை போடுறான் அவன்.
அதுதான் அதுதான் எங்க கட்சிக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணணும்னு இது மாதிரி ஒரு சதிகார கூட்டம் கிளம்பி இருக்கு. அது அண்ணா திமுகவாலும் சரி, எங்க பாரு, அண்ணா திமுகவும் சரி, திரு seeman அவர்களும் சரி, அதே மாதிரி இவருடைய கட்சியா இருந்தாலும் சரி, ஆமா எல்லா கட்சியிலும் இன்றைக்கு ஊருக்கு இழைச்சவன் எவன்?
இல்ல, அவன் சொன்ன காரணத்தை சொல்லாமே. ம் பிஜேபியா அண்ணா? ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவன் தான் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணணுங்கிறதுக்காக எங்க போர்வையில இவங்க எல்லாமே கருப்பாடுகளா தெரியுது. இது எல்லாம் புடிச்சு காயடிச்சு விட்டோம்னா எல்லாம் சரியா வந்துரும். அது என்னமோ எங்க முதலமைச்சர் வந்து கொஞ்சம் அமைதியா இருக்காரு. அதுதான் எனக்கு என்னன்னு புரிய மாட்டேங்குது.
அதான் அமைதியா இருந்தா இன்னும் இந்த சாராயத்தை குடிச்சு ஒரு ஐம்பது பேர் கூட சாவலாம். அப்ப அது வரைக்கும் அமைதியா இருப்பாரா நம்முடைய
அத அதெல்லாம் இங்க பாரு,
ஆமா ஆமா, அது ஐயா
முதல்வர்?
அதெல்லாம் சேலத்துல அவனை புடிச்சாச்சு.
இல்ல இல்ல
அது இந்த செய்தி வந்து நேத்து உள்ள செய்தி.
ம், நேத்துள்ள செய்தியோ?
ஆமா,
ஓ
என்னன்னா ஐயா சொல்றது வந்து நான்
அவனை அரெஸ்ட் பண்ணியாச்சு,
ஓ
ஏத்துக்கிறேன். அதாவது என்னன்னா நிறைய பேர் இங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு தப்பு பண்ணோம்னா நாங்க திமுகன்னு போய் சொல்லிடுறாங்க.
அவனை அரெஸ்ட் பண்ணியாச்சு.
என்னங்க ஐயா அது உண்மை, நூத்துக்கு நூறு உண்மை.
நூத்துக்கு நூறு.
இப்ப Tamilnadu ல டாஸ்மாக் கடை இருக்குல்ல, அது வேற மாநிலத்தோட கடை. ஆனா இங்க Tamilnadu ல டாஸ்மாக் கடையை திறந்து வச்சுட்டு திமுக அரசு தான் நடத்துதுங்கிறாங்க. வேறு மாநிலத்திலிருந்து வந்து இங்க மலையை வெட்டிவிட்டு திமுக தான் மலையை வெட்டுதுன்றாங்க. வேறு மாநிலத்திலிருந்து ஒருத்தன் வந்து இங்க கோழி கடையில கொட்டிவிட்டு திமுக தான்
எப்படி எப்படி
வேறு மாநிலத்திலிருந்து கேரளால இருந்து மதத்துக்களியை ஓடிட்டு அது வந்து திமுக பேர் போடுது
சும்மா இருக்கு. ஆமா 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 அது திமுக மேல பழி போட்டுறது. அதே போல டங்ஷனுக்கு வந்து ஏலம் விடும் போது வேறு மாநிலத்து முதலமைச்சர் அமைதியா இருந்துட்டு அப்புறம் ஐயோ நான் மக்கள் எல்லாம் போராடிட்டாங்க, நாங்க தான் டங்ஷனை வந்து மூட சொல்லிட்டோம். ஆனா பரந்தூர் விமான நிலையம் பரந்தூர் விமான நிலையம் எப்ப மூடுவீங்க?
ஐயா. அந்த பரந்தூர் அந்த பரந்தூர் எப்போ ஐயா? அது எப்படி? அதுவும் வந்து அந்நிய நாட்டு சதியா?
பரந்தூர் பரந்தூர் விமான நிலையம் கண்டிப்பாக வந்தே தீரும். அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல.
பாஜகவும் நீங்க ஒரே கருத்துல இருக்கீங்க இதுல.
என்ன ஒரே கருத்து? ஏப்பா நாடு முன்னேறணும்னாக்க விமான நிலையம் வேணும், புரிஞ்சுக்கோ.
அதான் இருக்கிற விமான நிலையத்துக்கே பிளைட் இல்ல,
இப்ப கூட என்ன இருக்க, நீ நானும் போக போறோமா விமானத்துல?
அதுக்கு ஏன் விவசாய நிலத்தை பிடிக்கணும்?
ஏதோ தொழில் ப தொழில் பண்ணக்கூடியவன் வர்றான் போறான்.
ம்
இங்க பாரு கண்ணு, இன்றைக்கு ஒண்ணு வேண்டாம், கன்னியாகுமரிக்கு இங்க இருந்து ட்ரெயின்ல போனாலோ அல்லது இதுல போனாலோ பஸ்ல போனாலோ நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஐயாயிரம் ரூபா வருது.
ம் ம் ம்
ஆமா ஆமா, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா வருது ஆமணி பஸ்ல.
நாலாயிரத்தி ஐநூறு அரசு பஸ்ல, அரசு பஸ் இல்லையா?
அரசு ப அரசு பஸ்ல என்ன ஆயிரத்தி முந்நூறு ரூபா வரும், இல்ல ஆயிரத்தி
அரசு பஸ்ல ஏன் மக்கள் போறது இல்ல? இல்லைங்க
இல்ல அமைச்சர் சிவசங்கர் என்ன பண்ணிட்டு இருக்காரு?
ஐநூறு ரூபா வரும்.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சார்ஜ் பண்ற வரைக்கும்
ம்
எது?
நாலாயிரத்தி ஐநூறு அசால்ட்டா சொல்றீங்க.
ஏன் அவன் வந்து ஒரு சீட்டுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கட்டும் போது அவனுக்கு என்ன வருஷம் இல்லாம கிடைக்குது? சீசன் டைம்ல தான் அவனுக்கு வரும்.
அதனால அவன் நாலாயிரம் இல்ல ஐயாயிரம் கூட போட்டுக்கலாம்.
அப்புறம் அவன் என்னத்தை வேணாலும் பண்ணிட்டு தானே இருப்பான்.
இப்ப டாஸ்மாக் கடையில வருமானம் கம்மியாயிடுச்சு.
என்ன பண்ணுவான்?
பன்னெண்டு மணிக்கு திறக்க வேண்டியதை பத்து மணிக்கு பிளாக்ல வித்து அதை பத்து
ஆமா, பத்து மணிக்கு திறக்கிறத இவரு பார்த்தாரு. இதுல என்ன பிளாக்கு?
இல்ல எத்தனையோ இடங்கள்ல செய்திகள்ல பாத்து.
காணொலி வருதுங்க.
நாங்க என்னங்க சரக்கு என்ன பிளாக்ல அவன் சரக்கு வாங்கி விற்கிறோம்? டாஸ்மாக்கு அரசாங்கம் கொள்முதல் பண்ணுது. அது இப்ப கூட வந்து லாரியில இறங்குச்சு. அரசு தான் கொண்டு வருது, அரசு தான் இறக்குது.
அப்ப அரசு தானே அது பத்து மணிக்கு பூட்டணும்.
பத்து மணிக்கெல்லாம் இல்ல, பன்னெண்டு மணிக்கு தான் திறக்குது.
சரி, ஓகே. திரு திரு
பத்து இரவு பத்து மணிக்கு மூடிரும்.
இல்ல இல்ல இரவு பத்து மணிக்கு பூட்டணும்ல.
நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவத்தை? திரு எடப்பாடியார் அந்த வீடியோ காட்சியை வெளியிட்டிருக்கிறது. மேலும் பாக்கெட் சாராயம் இப்பவும் புழங்குது, இது என்ன திமுக காரன்னா ஒரு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் கேட்கிறாரு.
இல்ல அதுதான் நான் சொல்றேன், திமுக என்ற ஒரு கட்சி ஆரம்பத்துல இருந்து எல்லா தவறுகளையும் செஞ்சிருவாங்க. ஆனா செஞ்சுட்டு நாங்கள் எதையுமே செய்யல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறது தான் திமுக. இப்ப நான் உன்னை கேட்கறேன் ஐயா, இப்ப நான் கேட்கறேங்க ஐயா, அதுக்கு நீங்க கரெக்டா பதில் சொல்லுங்க. இப்ப Tamilnadu ல டாஸ்மாக் கடை நடத்துவது தமிழக அரசா வேறு மாநில அரசா?
தமிழக அரசு தான்.
ஆட்சிக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன சொன்னீங்க?
என்ன என்ன சொன்னோம்?
என்ன சொன்னீங்க? டாஸ்மாக் கடைகளை மூடுவோம்னு சொன்னீங்களா
ஆஹ் மூடுவோம்ல, ஐநூறு கடை மூடணும்ல, அதுக்கு ஒண்ணுமே சொல்ல.
ம் அதுல நைட்டு நைட்டு பத்து மணிக்கு முடியுவீங்க இல்லையா?
ஐநூறு கடை மூடணும்ல, அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் வாய் திறக்கவே மாட்டேங்கிறீங்க.
ஐயா? அந்த ஐநூறு கடை மூடுனதுக்கான விளக்கத்தையும் அதுக்கு யாரை மூட வச்சாங்கிறதையும் காட்டிட்டுமா?
யாரு மூட வச்சாங்க அத? ஆமா, அவன் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டதுனால, அன்புமணி கேஸ்
ஒரு
பூ உலகின்
போட்டதுனால
நிமிஷம், ஒரு நிமிஷம்
பூ உலகின் நண்பர்கள்
முடிச்சா.
இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
பாமக
அன்புமணியும் அன்புமணியும் கேஸ் போட்டாரு, அவ்வளவுதான்
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். இப்ப நான் வந்து அன்புமணி அவர்களுடைய பேரையும் நான் சொல்லல, பூவுலகனும் நீங்க சொல்லல. இவராவே ஐயாவே என்ன சொல்றாரு, அன்புமணி அவர்கள் கேஸ் போட்டதுனால நீங்க பூவுலகன் நாங்க அப்படி கற்பனை பண்ணலையா?
அப்படின்னு நீங்க கற்பனை பண்ணிக்கிறீங்க. நாங்களா தான் மூடணும்.
இல்ல உண்மை.
சொன்னது அதானே.
அதெல்லாம் ஒரு மசுரும் இல்ல, நிதர்சனம்.
உண்மைக்கும் சரி, ஐநூறு கடையை மட்டும்தான் மூட முடியுமா?
ஐநூறு கடையை மூடி இருக்கோம், படிப்படியா மூடுவோம்.
ஆட்சி முடிய போகுது.
நாங்க ஆட்சி முடியறதுக்குள்ள இன்னொரு ஐநூறு கடையோ ஆயிரம் கடையோ மூடுவோம். ஏன் அவசரப்படுறீங்க?
ம்.
கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம், மூடிடுவோம்.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் எண்ணிக்கையில இருக்கு.
இல்ல, எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு. இப்ப ஆவின்ல பால் இருக்குல்லங்கய்யா, ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் லிட்டர் பால் வந்து ஆவின்ல விற்பனை ஆகுது?
ஆமா, இல்ல நாற்பது லட்சம், நாற்பது லட்சம்.
நாற்பது லட்சம் லிட்டர். ஒரு நிமிஷம் குறுக்கிட குறுக்கிறாதீங்க. நாற்பது லட்சம் பால் வந்து விற்பனை ஆகிறதா? நாற்பது லட்சம் லிட்டர் வந்து பால் நம்ம விற்பனை பண்ணா எத்தனை மாடுகள் தேவைப்படும்? குறைஞ்சபட்சம் உங்களுடைய கணிப்பு எத்தனை மாடுகள் தேவைப்படும்?
எது எத்தனை மாடுன்னா ஒரு லிட்டரு, அஞ்சு லிட்டருக்கு ஒரு மாடு கணக்கு பண்ணிக்கோங்க.
அப்ப நாற்பது லட்சம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ஒரு பதினஞ்சு லட்சம் மாடுகள் தேவைப்படுமா?
ஆமா,
பதினஞ்சு லட்சம் மாடுகள் எங்கெங்க இருக்கு?
எல்லாம் கிராமங்கள்ல எல்லாம் மாடு.
இல்ல ஆந்திரால இருந்து வருதுன்னு சொல்றாங்களே.
Tamilnadu ல உங்களால அந்த பாலை உற்பத்தி பண்ண முடியுதா, இல்ல ஆந்திரால இருந்து விலை கொடுத்து வாங்குறீங்களா?
ஆந்திரால இருந்து நாங்க ஒண்ணும் மயிரை கொடுக்கல. ஆந்திரா பாலை வாங்குறதுக்கு தான் அவன் அங்க ஏற்கனவே குஜராத் கம்பெனி ஒருத்தன் இருக்கான்னா அவன் ஒண்ணு இங்க போ இங்க வந்து இங்க ஆரம்பிச்சுட்டான் கிருஷ்ணகிரியில ஒரு பால் பண்ண.
ம் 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 நீங்க ஏன் தமிழக அரசால ஏன் அந்த பால் பண்ணியா?
அது அதே மாதிரி அதே மாதிரி இங்க வந்து
இல்ல, கிருஷ்ணகிரியில அவர் ஆரம்பிச்சுட்டாரு, அனுமதி கொடுத்தது யாரு?
இங்க அனுமதி என்ன, தொழில் பண்றதுக்கு யார் வந்தாலும் அனுமதி கொடுத்து தானே ஆகணும், அது மறுக்க முடியாது. இந்த திருப்பதி பால் பண்ண, அதே மாதிரி இவரு நம்ம இவருடைய பால் பண்ண யாரு, நம்ம சந்திரபாபு பால் பண்ண, அந்த காஞ்சிபுரத்தை அதான் அவருடைய பால் பண்ண.
சந்திரபாபு நாயுடு உங்க நண்பர், அவருடைய பால் பண்ண ம்
கிட்டத்தட்ட தமிழகத்துல மாத்திரம் ஒன்பது பால் பண்ணை இருக்கு.
ம்
ரெண்டாவது இந்த பால் பண்ணைகள்லாம் இன்றைக்கு த Tamilnadu அரசு பாலை காட்டிலும் இப்ப லிட்டருக்கு வந்து இப்ப நாங்க வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் கூட்ட போறோம்னு சொல்லி திருப்பதி பால் கம்பெனிக்காரன் நேத்து அறிக்கை விட்டுருக்கான்.
அறிவிச்சிருக்காங்க.
ஆமா, லிட்டருக்கு வந்து பன்னெண்டு ரூபா கூட்ட போறாங்க தமிழக அரசு.
ம் இதெல்லாம் தமிழக அரசு வேடிக்கை.
நாங்க நாங்க குறைச்சு கொடுக்குறோம்ல, எங்கள்கிட்ட வாங்குங்கிறேன். நான் என்ன சொல்றேன், ஆஹ்
அவங்க என்ன சொல்றாங்க, உங்ககிட்ட வாங்குற பால்ல தரம் கம்மியா இருக்கு, அவங்ககிட்ட தரம் அதிகமா இருக்குன்னு மக்கள் சொல்றாங்கல்ல.
அட லூசு, நாங்க தான் நல்ல பால் தர்றோம்டா, பியூர் பால் கொடுக்குறோம்.
அது பியூர் பாலா இல்ல கெமிக்கல் பாலா?
அது பேர் பழைய எப்படி கொழுப்பை ஏன் கலக்கிறீங்க?
கெமிக்கல் பால் எல்லாம் நாங்க கொடுக்கல.
உங்க அமைச்சர் மனோ தங்கராஜ் சொல்றாரு, கொழுப்பை நாங்க குறைச்சிட்டோம் அப்படிங்கிறாரு.
அதுதான் கண்ணு, ரெண்டு விதமா இருக்கு கண்ணு. இப்ப நாங்க எங்க பாருங்க, கொழுப்பு பால் ஒண்ணு இருக்கு, சாதா பால் ஒண்ணு இருக்கு, மீடியம், அதாவது பெர்சன்டேஜ் கணக்குல வச்சிருக்கோம்
சரி,
இல்ல, இப்ப நம்ம பால் பாலினுடைய மதிப்பு சந்தை என்பது முப்பது லட்சம் கோடி ரூபாய் இருக்கு ஆண்டுக்குன்னு, முப்பது லட்சம் கோடி ஆண்டுக்கு வருமானம் இருக்குன்னு ஒரு தகவல் தெரிவிக்குதுன்னா, அதை ஏன் தமிழக அரசு இன்னும் அதிகமான மாடுகளை வாங்கி அவர்களே அதை உற்பத்தி பண்ணி அந்த லாபத்தை
ஒவ்வொரு கொழுப்பு. இல்ல இப்ப நாங்க கண்ணு கொடுத்துக்கிட்டு தான் கண்ணு இருக்கோம். இப்ப லோன் நிறைய கொடுக்குறோம் கண்ணு விவசாய கூலிகளுக்கு. அவங்க
விவசாய நிலத்தை அழிச்சிருவீங்க, மேல்மா சிப்காட்ல அழிச்சிருவீங்க, பரந்தூர் விமான நிலையத்துல அழிச்சிருவீங்க.
அட ஏயா நீ வேற அழிச்சிருவீங்க அழிச்சிருவீங்கன்னா அதெல்லாம் உபயோகமற்ற நிலங்களை ஏங்க சிப்காட்டுக்கு வேற என்ன பண்ண முடியும்?
எது உபயோகமற்ற நிலங்கள்?
சிப்காட்டு எங்க வைக்க முடியும்?
சோத்துக்கு என்ன பண்றது?
சோறு சோறு எல்லாம் கிடைக்கும். சோறு சோறு
எங்க கிடைக்கும்?
எங்க ஆந்திரால இருந்து
சோறுக்கு என்னத்துக்கு இப்படி அலையிறீங்க? சாதம் கிடைக்கும், கவலைப்படாத.
ஏ நாங்க அழியலங்க ஐயா சோத்துக்கு.
ஆந்திரால இருந்து வருமா?
ஆந்திரால திருப்பதியில தான் இலவச சாப்பாடு இருக்கு போ.
ஓ,
இங்க எல்லா கோவில்கள்லயும் சாப்பாடு இருக்கு போ. பள்ளிகள்ல தான் இன்னும் சாப்பாடு போடல, அதையும் நாங்க போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவோம்.
அப்ப எவனும் உழைச்சி சம்பாதிச்சு அவன் சோறு வாங்குற அளவுக்கு வக்கற்ற நிலையில ஆக்குறீங்க.
இல்ல, அதாவது திரு seeman சொல்றாரு, நான் வந்து வாங்கக்கூடிய கெப்பாசிட்டியை தமிழர்களுக்கு உண்டாக்கிடுவேன், சுயமரியாதை ஊட்டிடுவேன்றாரு.
ஆஹ் இவரு முதல் ஏ முத அவரை சுயமரியாதையோட இருக்க சொல்லுப்பா.
அரசுகிட்ட கை
சுயமரியாதை ஊட்டுவாரு. என்னத்தை ஊட்டுவாரு? ஊட்டுவாரு.
என்ன என்ன seeman சுய சுயமரியாதை இருக்காரு. எங்க என்ன சுயமரியாதை இல்ல?
யார் சொன்னா? என்ன சுயமரியாதை?
சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க,
என்ன சுயமரியாதையோட
இல்ல
சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க, நான்
இருக்காரு?
அவர் மானங்கெட்டு போய் ஒரு நிமிஷம்
சொல்றேன்.
போப்பா,
இல்ல பாருங்க,
மானங்கெட்டு மானங்கெட்டு போய் பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு அதே திமுக பாஜக இருந்து வெளியில வந்து நாங்கள் பாஜகவை எதிர்ப்போம்னு சொன்னாரா? மானங்கெட்டு போய் அவருக்கு மற்ற கட்சிகளோட கூட்டணி வச்சுட்டு கூச்சி கூட்டணி விட்டு வெளில வந்தோம்னா நாங்கள் சுயமரியாதையோட இருக்கணும்னு சொன்னாரா? அவர் எந்த கட்சியோட கூட்டணி வச்சாரு?
ரெண்டாயிரத்தி பதினாறுல தமிழ்ன துரோகின்னு கலைஞரை வைகோ சொல்லிட்டு அதே வைகோக்கு ரெண்டு முறை ராஜ்யசபால சீட்டு கொடுத்துட்டு ம்
இங்க பாரு, இங்க பாரு,
ஒரு கிளை செயலாளருக்கு இருக்கிற அறிவு கூட ஸ்டாலினுக்கு இல்லை. சொன்னது யார் தெரியுமா? ஐயா வைகோ அவர்கள்.
வைகோ அவர்கள். ம் சொல்லுங்க, எங்க எங்க
கிரேக்க போர்வால் ஐயா வைகோ அவர்கள் சொல்லியிருக்காரு.
இங்க பாரு, அவரு எங்கள்கிட்ட சரண்டர் ஆயிட்டாரு.
சுயமரியாதை விட்டு தந்துட்டாரு seeman அவர்கள்?
அவரை பத்தி
யாரு?
யாரு?
பேசக்கூடாது.
வைகோ அவர்களா?
வைகோ அவர்கள் ஆள்
ஓ,
இப்ப அடுத்து அவருக்கு கூட்டணி விட்டு வெளில போயிட்டா
இனிமே அவரை பத்தி பேசணும். யாரு வெளில போயிட்டா வெளியில போட்டா போய் பேசட்டும்.
வெளியே போயிட்டா அப்ப உங்களுக்கு எதிராக பேசுவார், பேச மாட்டாரா? ம் என்னங்க இது?
ஏய் இங்க பாரு, இது மானங்கெட்ட கொண்டு நான் சங்கத்தை ஏய்யா சங்கத்தமிழெல்லாம் நீ என்கிட்ட கொண்டு வந்து பேசலாமா?
இதுதாங்க மானங்கெட்ட கூட்டணி, இது இதுதான் மானங்கெட்ட கூட்டணி. அப்பப்ப சங்கத்தமிழன் அவர்களே சொல்றாரு. இல்ல அவரும் ஒரு கட்சியினுடைய பொறுப்பு, மாநில பொறுப்பாளருங்க.
உனக்கு சரிதானா? மாநில பொறுப்பாளர் மொத அவரே மதிக்கிறாரா?
ஆஹ் உம்
அவர் வாட்டுக்கு இஷ்டத்துக்கு எதை வேணாலும் பேசுறாரு. கூட்டணியில இருந்துகிட்டு கூட்டு நான் பொறுப்புல எதுக்கு இருக்கணும்?
அவராவது கட்சியில பொறுப்புல இருக்காரு. நீங்க திமுக என்ன பொறுப்புல இருக்கீங்க? ஆஹ் அவர் ஒரு மாநில பொறுப்பாளர்.
நான் பொறுப்பு வேண்டாம், நான் பைண்டிங்ல இருக்க விரும்பல. நான் சுதந்திரம், நான் சுதந்திரமா இருப்பேன்.
ஆஹ் அவரே சொல்றாரு மானங்கெட்ட கூட்டணின்னு. உம்
நான் யாரை எல்லாத்தையும் விமர்சிப்பேன். நான் யாருக்கும் அடிமை இல்லை.
ம் எல்லாத்தையும் விமர்சிப்பீங்களா?
ஆமா, எங்க தமிழர் த தலைவர் தவறு செய்யும் போது தவறை சுட்டி காட்டுவேன்.
நம்ம உங்க தலைவரையும் விமர்சிப்பீங்களா?
அதுல வந்து நான் வந்து அமைதியா இருக்க மாட்டேன்.
ஓஹோ,
ஐயா அப்ப ஐயா பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. இப்ப சாராய கடை நடத்துவது சரியா தப்பாங்க ஐயா?
தப்புதான்.
அப்ப உங்க ஐயா
அப்ப எங்க நாங்க என்ன நடத்தணும்? நடத்துனது யாரு?
இல்ல இப்ப நடத்துறது யாரு?
இப்ப நாங்க நடத்தினா ஏயா படிப்படியா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலமா எம்ஜிஆர் காலத்துல ஜெயலலிதா காலத்துல நடத்திக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து எங்களை வந்து நீ வாய்க்கா தோன்ற.
இல்ல நீ தானே எதிர்கட்சியா இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல வாக்குறுதி எல்லாம் கொடுத்தீங்க.
என்ன வாக்குறுதி கொடுத்தோம்? என்ன வாக்குறுதி கொடுத்தோம்?
பொண்ணை கைய பிடிச்சி இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சிருத்தியா?
என்ன சொல்றான்?
நான் கேக்குறேன், நான் கேக்குறேன்.
ஏங்க
இருக்கும்போது ரெண்டாயிரத்தி பதினாறுல வாக்குறுதி எல்லாம் கொடுத்தீங்க.
என்ன வாக்குறுதி கொடுத்தோம்?
ம் நாங்க வந்தா ஒரு சொட்டு மது
என்ன வாக்குறுதி கொடுத்தோம்?
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா? புரியுதாயா? உனக்கு புரியுதாயா?
புரிஞ்சு புரிஞ்சு, நான் கேக்குறேன்.
கைய பிடிச்சி இழுத்தியாடா?
என்ன கைய பிடிச்சிருத்தியாரா?
இருடா, தண்ணி குடிச்சிட்டு பேசு.
என்ன இருடா.
இல்லா தமிழகத்தை உண்டாக்கிடுவோம், இளம் விதவைகள் வந்து அதிகமாயிடுச்சு Tamilnadu ல.
ஏ இங்க பாரு, எங்க கட்சியில ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றா பேசுவாங்க. எல்லாரும் தலைவர் பைண்ட் ஆக முடியுமா?
அல்ல, திரு ஸ்டாலின் அவர்களே பேசியிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினாறுல.
அது அப்படி பேசணும். எங்களால இன்னைக்கு பொருளாதார நெருக்கடி இருக்குது. ரெண்டாவது அதுல இன்னைக்கு மூடிட்டோம். நீங்க எவ்வளவு பேர் குக்குறீங்களே, அங்க மூடிட்டோம்னு வச்சுக்கோ, அந்த வேலை இல்ல போறானுங்கல்ல அந்த ஐம்பதாயிரம்
மாற்று வழியை யோசிங்க.
மா அதாவது மாற்று வழி திரு seeman அவ்வளவு அழகா சொல்றாரு, விவசாயத்தை நான் வந்து அரசு தொழிலாக்குவேன்.
அந்த அறுபதாயிரம் பேர் மாற்று வழி என்னத்தா பண்றது? புடுங்குவாரு. ஆஹ் ரொம்ப பேர் போவேன். இங்க இப்ப ஒயிட் காலர்ல அப்படி போட்டுக்கிட்டு டெய்லி காசை வாங்கி இங்கிட்டு அங்கிட்டும் போய் சொல்லிட்டு போற இந்த பசங்க நாளைக்கு வந்து டாஸ்மாக விட்டுட்டு நீ போட விவசாயத்துக்கு போனான்னா போவேன் ரொம்ப பையன்.
ம் ஆமா சார், ஆமா, கஞ்சா அடிச்சுட்டு. ஆமா சார், சமூக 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 விரோதி திடீராம்ல சார், அவனை புடிச்சு வந்து உட்கார வைப்பாரு.
மாடு மேய்க்க போடான்னா போவேன். எது இங்க பாரு, அப்படியெல்லாம் ஒண்ணும் ஏ அப்படியெல்லாம் இங்க பாரு, தனி மனித சுதந்திரம் இன்னைக்கு அந்த ஜட்ஜு இங்க பாரு, ஏய் இங்க பாரு, அந்த ஜட்ஜு அசிங்கமா அறிவுபூர்வமா இன்னைக்கு பேசியிருக்காரு.
சமூக விரோதி திடீராம்ல, இந்த நாட்டுக்கு கேடு விளைவிக்கிறாம்ல. ம் தனி சுதந்திரம்னா அது எப்படி சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும். சரி.
ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உரிமை கொடுத்திருக்கு.
ம்
யாரையும் வந்து எக்காரணத்தை முன்னிட்டும் தேவையில்லாம அவங்கள வந்து பழி போடக்கூடாது.
ம்
அவங்க பேர்ல ஒரு எஃப்ஐஆர் போட்டு செய்த குற்றம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர் அடிப்படையில வேணா அவங்கள விசாரிக்கலாமே தவிர வித்தவுட் எனி எஃப்ஐஆர் எந்த விதமான குற்றங்கள் செய்யாத போது ஒருத்தரை விசாரிக்கவே முடியாது.
ம் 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 இது
அதே மாதிரி ஒருத்தனை கூட்டிட்டு போய் நீ மாடு மேய்டா, நீ விவசாயம் பண்ணுடா, நீ பால் காரெல்லாம் சொல்ல இயலாது.
இல்ல சார், இது என்ன இல்ல நான் என்ன கேக்குறேன், நீ
இல்ல இல்ல நான் கேக்குறேன்.
ஏண்டா இவர்
இல்ல
இல்ல நீங்க முறைப்படிதான் எல்லாத்தையும் கைது செய்றீங்களா?
வேணா திரு அம் திரு அம்சத்து வேணா போவாரு அவருக்கு, ஏன்னா அவர் அவங்க அதுதான்யா உங்க தலைவர் சொல்றாருங்கிறதுக்காக நீங்க
நான் போவனே விவசாயம் இல்ல, நான் கேக்குறேன், விவசாயம் என்ன இழிவான தொழிலா? ஆஹ்
இல்லையா நான் என்ன கேக்குறேன், இல்ல இல்ல ஐயா,
போவீங்க, நான் எதுக்குயா போகணும்?
நீங்க போக வேணாம்.
இல்ல ஐயா, நீங்க முக்தார்ட்ட ஒரு பேட்டியில நீங்களே சொல்லிருக்கீங்களே, நாயுடுங்கிற சாதிக்கு என்ன பொருள்? அதாவது எங்களுடைய தொழில் என்பது விவசாயம் பாக்குறது, நாட்டை ஆள்றது அப்படின்னு நீங்களே, அப்போ அது என்ன, அது இழிவான தொழிலா?
ஆமா,
இழிவான தொழிலா?
அது அது இழிவான தொழிலா?
எது விவசாயங்கிறது இன்னைக்கு முதல் ஆக சிறந்த தொழில் விவசாயம்.
அது ஆக சிறந்த தொழில் இல்லையா? அப்புறம்
இந்த ஐம்பதாயிரம் பேர் அறுபதுக்கு இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பேர் போக மாட்டாங்கயா. நீ என்ன பேசுற? ஒரு டீச்சர் வேலை பாக்குறவனுக்கு நீங்க ஒன்னே கால் லட்சம் ரூபாய் சம்பளம் செகண்ட் கிரேட் டீச்சருக்கு.
ஒண்ணும் இல்ல ஐயா, ஐயா ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல, சிம்பிளா நான் முடிச்சிடுறேன்.
கொஞ்சம் இருங்கய்யா, கொஞ்சம் பொறுங்கய்யா.
நீங்க டாஸ்மாக் கடையில வேலை பார்க்கறவங்கள விவசாயத்துக்கு அழைச்சிட்டு போன அவர் சொல்லல.
அப்புறம்
டாஸ்மாக் கடையில வேலை பார்க்கறவங்கள தமிழக அரசின் சார்பாக ஒரு சூப்பர் மார்க்கெட் ஓபன் பண்ணுங்க, ஒரு காய்கறி கடைகளை ஓபன் பண்ணுங்க, ஒரு அரிசி கொள்முதல் கடைகளை ஓபன் பண்ணுங்க, ஒரு பண ஒரு நாட்டு சர்க்கரை கடை விற்பனை நிலையத்தை ஓபன் பண்ணுங்க.
இங்க பாரு, ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
ஆஹ்
சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்க்கறவனுக்கு பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு வேலைக்கு ஆள் கிடைக்கும்.
ம் அப்ப இங்க எவ்வளவு? இல்ல இங்க எவ்வளவு சம்பளம்?
இங்க பாரு, இவங்களுக்கு எவ்வளவு சம்பளம் தெரியுமா?
ஆஹ் ம் எவ்வளவு சம்பளம்?
இவங்களுக்கு வந்து பேசிக் பேயே வந்து நாலாயிரத்தி நூறோ இரநூறோ பேசிக் பே.
ம் ம் ம்
இந்த இதெல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட இவங்க வாங்குறது வந்து நான் முப்பத்தெட்டாயிரத்துல இருந்து நாற்பதனாயிரம் ரூபாய் மாச சம்பளம்.
ம் ஒரு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய டாஸ்மாக் கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஊழியருக்கு மாற்று வழியில கொடுக்க முடியலன்னா அது அரசா? ம் அதான் கேட்கிறேன், அது ஒரு அரசான்னு கேட்கிறேன்.
என்ன அரசா?
இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு திட்டம் வச்சிருப்பீங்கல்ல, இந்த ஐம்பதாயிரம் பேருக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல திட்டம் வச்சிருப்பீங்களா இல்லையா?
அது அது உண்மை அதுதான். எது ஏ லூசா நீ?
இருபத்தி ஆறுல
போன தேர்தல்லையும் இந்த தே போன பட்ஜெட்லயும் இந்த பட்ஜெட்லயும் Tamilnadu க்கு ஒரு புடுங்கும் புடுங்கல ஒன்றிய அரசு.
அது காலங்காலமா பத்து வருஷமா செய்யுது சார்.
அதை பேசுறதுக்கு உங்களுக்கு இந்த பத்தாண்டு எது யா எல்லாம் யாரோட ஆட்சி?
ரெண்டாயிரத்தி பதினாறுல யாரோட ஆட்சி? ரெண்டாயிரத்தி பதினாறுல யாரோட ஆட்சி? bjp யா இல்ல congress ஆ? ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறுல யாரோட ஆட்சி?
எது எது யாரோட ஆட்சி?
congress ஆ bjp யா?
congress தான்.
congress ஆ
bjp யோட ஆட்சி.
bjp யோட ஆட்சியா?
ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்துருச்சு இல்ல?
ஆ ம் ஆ அப்புறம் அப்ப எப்படி நீங்க கொடுத்தீங்க?
ஆமா. அப்புறம்
மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்கும், மாநில அரசு இவ்வளவு கடன் சுமை கடன் சுமை இருக்கு, வருவாய் இல்ல, இதை வச்சுதான் நம்ம ஓட்டிட்டு இருக்கோம்னு தெரியாதா?
என்ன? ஆஹ் ஆமா.
இத்தனை முறை ஆண்ட கட்சிக்கு தெரியாதா?
இங்க பாரு, எப்ப பணம் வந்து இவன் கொடுப்பான்னு எதிர்பார்க்கிறோம்.
மாட்டேங்கிறான். என்ன பண்ண சொல்ற?
சரி, ஓகே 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 இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். ராமேஸ்வரத்துல திமுக நகராட்சி கவுன்சிலருடைய மகன் உட்பட ஐந்து பேர் வந்து கஞ்சா பொட்டலம் விற்பனை செய்ததாக வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தொடர்ந்து இது மாதிரியான சம்பவங்கள், சட்டவிரோதமாக செயல்களில் ஈடுபடுறது, கள்ள சாராயம், பாக்கெட் சாராயம் இப்போ விற்பனை நான் வந்து நான் மேற்கோள் காட்டினேன். இப்போ அது அதை அடுத்து கஞ்சா விற்பனை, இது எப்படி எடுத்துக்கிறதுங்கய்யா?
இது காவல்துறையினுடைய ஒரு லேசினஸை தான் காட்டுது. காவல்துறை கடுமையான நடவடிக்கையில் இது போன்ற செயல்கள் செய்பவர்களை பிடித்து முறைப்படி தண்டனையை வாங்கி கொடுக்கணும் நீதிமன்றத்துல. அது தவறும் பட்சத்துல அந்த காவல்துறை அதிகாரிகள், அந்த ஏரியாவுக்கு சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது எஃப்ஐஆர் போட்டு அவர்களை முதலில் கைது செய்யணும். அதுதான் என்னுடைய இது.
திரு அம்சத், உங்களுடைய நிறைவான கருத்து இது சம்பந்தமா.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் திமுக ஆட்சி.
சரி, ஓகே. உங்களுடைய இருவரோட கருத்தை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.